ஒரு மாறுவேட போட்டி, சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும், சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மாணவன் நடிச்சிட்டான், அவனுக்கு முதல் பரிசு. ரெண்டாவது பரிசு ஒரு மாணவன் சார்லி சாப்ளின் மாதிரி நல்லா நடிச்சிட்டான், அவனுக்கு ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்க, அவரு பரிசை வாங்கிட்டு வேடத்தை கலைக்கிறாரு, உண்மையிலே சார்லி சாப்ளின். அப்ப எழுதுறாரு ஐயா இறையன்பு, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும். இப்ப கிடைக்குது பத்தி இல்ல, இப்ப கிடைக்குது இல்ல. ஏண்டா கல்வியால் கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு நட, கல்வி சிறந்த தமிழ்நாட்டுல ஒரு கல்வி அறிஞன் கூட வந்து பேசலையே. வெறும் இயக்குனர் நடிகரும் பேசினா அப்புறம் நடிகன் நாடால துடிக்க மாட்டானா? இவ்வளவுதான் போல இருக்க அரசியல்னு.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தவெக தலைவர் விஜயை வந்து விமர்சிப்பதை எப்போதுமே வழக்கமா வச்சிருப்பாரு. ஆனா கரூர் துயர சம்பவத்தின் போது சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு விஜய்க்கு ஆதரவா தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இந்த துயர சம்பவத்தை அடுத்து விஜய் வெளியிட்ட வீடியோனால கடுப்பான சீமான் வந்து ஒரு வகையில இந்த நாற்பத்தி ஓரு பேர் பலியானதுக்கு விஜயும் கூட காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா விஜய் வந்து ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. குறிப்பா சிஎம் சார் சிஎம் சார் அப்படின்னு சொல்வது சரியில்லை. முதல்வர் ஸ்டாலினை உங்களுக்கு பிடிக்கலனாலும் கூட அவர் உட்கார்ந்திருக்க சீட்டுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. எனவே அந்த சீட்டுக்கான மதிப்பை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு விஜய்க்கு எதிராக தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இப்படி இருக்க சூழல்ல தற்போது மீண்டும் வந்து பேசியிருக்கக்கூடிய சீமான் வந்து உண்மையை விட நடிப்புக்கு தான் மக்கள் மத்தியில எப்போதும் வரவேற்பு கிடைக்கும், இப்போ அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு, நீங்களே அதை பாக்குறீங்க அப்படின்னு விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.